உட்பட்ட ஹிஜாபும் இருக்கு, ஹராமான ஹிஜாபும் இருக்கு. விளங்கிக்கோங்க. ஹிஜாப் போடுறது எல்லாம் கருப்புல இருந்தா மட்டும் ஹிஜாப் என்றது இல்ல. ஷரியத்துல அனுமதிக்கப்பட்ட ஹிஜாப் மேல உள்ள மூணு ஹிஜாபும், மோ மூடுறது, கண் திறக்கிறது, அடுத்தது மோத்த திறந்து ஃபுல்லா ஃபர்தா போடுறது, இதுதான் ஷரியத்துல அனுமதிக்கப்பட்ட ஹிஜாப். ஹராமான ஷரியத்துல இல்லாத ஹிஜாப் இந்த ரெண்டு ஹிஜாப். எங்க தாத்தா போட்டு இன்னைக்கு இதுதான் லேட்டஸ்ட் சம்சா பட்டி மாதிரி. அப்புறம் மேலும் இல்ல தோல்லையும் இல்ல, ஏண்டா போட்டேன்னு ஆளுக்கே தெரியாது. இந்த இந்த ஹிஜாபுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. ஸ்ரீலங்கால இந்த ஹிஜாப் இஷ்யூ ஆயினது எப்பண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு பின்னால. அதற்கு முன்னால இந்த ஹிஜாப்கள் ஸ்ரீலங்கால இருக்கல. எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில சிலோன்ல இருக்கிற முஸ்லிம் பெண்கள் அரபு நாட்டுக்கு ஹவுஸ் மேட் ஒவ்வொரு தொழிலுக்கு போனாங்க, மிடில் ஈஸ்டுக்கு போனாங்க. போய் அங்கேருந்து ரிட்டர்ன் வர டைம்ல இந்த ஹிஜாப் உடுத்துட்டு வந்தாங்க. இந்த ஹபாய் போட்டு வாங்க, ஹபாய் போட்டு வாங்கன்றாங்க. அப்ப உண்மையில அந்த காலத்துல இந்த ஹபாய் நல்லா லூஸ் ஆயிருச்சு, ஷோல்டர் லூஸ் ஆயிருச்சு, புடவை தடிப்பமாயிருச்சு, போட்டா மறுவாதியாயிருச்சு. அப்ப சிலோன்ல பொம்பளையில பார்த்தாங்க, நாங்க இந்த சாரியை உடுத்து கொண்டு அங்கலஞ்சல விளங்குறதை விட, ஷல்வாரி உடுத்துட்டு உடம்புற ஷேப் விளங்குறதை விட இந்த ஹிஜாபை போட்டா எவ்வளவு நல்ல மேனு சொல்லி என்ன செஞ்சாங்க, எங்களோட பெண்கள் ஹிஜாப் போட ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே மறுவாதியான உடுப்பு தான். ஹிஜாபை போட்டா முள்ளு உடம்பு மறைஞ்சாச்சு. ஆனா கொஞ்ச நாள் போக்கல வைரஸ் அடிக்கிறேன், இது மாதிரி ஹபாய்க்கு வைரஸ் அடிச்சு.
Hard of trading.
இப்ப வைரஸ் பட்ட புள்ள மெலிகிற மாதிரி தாத்தா தாத்தாட சைஸ்க்கு இருக்கிற ஹபாய் மெலிகிற. ஹிஜாப் தாத்தாட ஷோல்டர் இருபத்தி எட்டு, ஹபாயோட ஷோல்டர் இருபத்தி ஏழு, அடுத்த வருஷம் இருபத்தி ஆறு, அடுத்த வருஷம் இருபத்தி அஞ்சு. இப்ப போட்டிக்கிற ஹபாய் புள்ள வாங்கின ஹபாய இந்த வாப்ப இந்த உம்மா கொடுத்துட்டு வந்த மாதிரி உரமா தும்மலோடு போனாலும் ஹபாய் கிழிஞ்சிரும். இறுக்கி நெருக்கி நான் நினைக்க இந்த பொம்பளை எப்படி மூச்சுன்றாலோ தெரியாது. ஹபாய் போட்டு பழகினா தண்ணிக்குள்ளே முக்காருமே மூச்சை டம் புடிச்சு கொண்டு அல்லாஹ் அக்பர் தண்ணி பெறல பெலூன்ல தண்ணி நிறைச்ச மாதிரி இருக்குது. பொம்பளை புள்ளையில இருந்து நாலு புள்ளையோட உம்மா வரைக்கும் பச்சை அசிங்கமான முழு உடம்புடைய பிகரும் விளங்குது. அல்லாஹ் பாதுகாப்பு தெளிவா விளங்குங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சாங்க இந்த விஷயத்துல. இப்ப என்ன ஹிஜாப் உடம்புல ஒட்டியாச்சு, ஹபாய் இந்த ஹபாய் ஒட்டியாச்சு. இப்ப ஃபர்தா பார்த்துச்சு, நீ மெலிஞ்சு நான் கொளுத்திருந்தா சரியில்லையம்மா, நானும் மெலிறேன். இப்ப ஃபர்தா மேல போற, ஃபர்தா ஹிஜாப் இன்னும் கொஞ்சம் மேல போய் முட்டுக்காயிட்ட சரி ஹிஜாப், இன்னும் கொஞ்சம் களத்துக்கிட்ட போச்சு இப்ப ஸ்கார்ப், அது கூட மேல போச்சு ஷோல்டர். இப்ப என்னமோ வந்திருக்கிற சரியா அந்த கடையில விற்கிறாங்க நோம்பு சம்சா பட்டி மெல்லிய பட்டி துண்டு அன்னைக்கு ஷாபாய் கடையோட பேருக்க முந்தானி எங்கடா அதோட வருது. அது இருந்தா எங்கன்னு கேட்டா கவுரு துண்டு காட்டுற அந்த தூக்கு போட்டதுக்கா செலோட்டேப் மாதிரி ஒரு துண்டு. நுவரெலியால ஐயமார் காலையில லீஸ் மரத்துக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு பட்டியோட சுத்துவாங்க, பனி படாம. இது மாதிரி தான் சுத்துற. விளங்கிக்கோங்க. இதுல என்ன ஆச்சு தெரியுமா? ஒழுங்கா போட்ட முந்தானியும் இல்ல, அந்த புடிச்ச கோப்பும் இல்ல, வந்த கோப்பும் இல்ல. இந்த மாதிரி சகோதரிகளை நல்லா விளங்குங்க. நீங்க முந்தானி போட்டது எதற்காக? எங்களோட மேல மறைக்கிறதுக்கு, நெஞ்சு பகுதியை மறைக்க. இப்ப ஃபர்தாவை போட்டீங்க, நெஞ்சு பகுதியை மறைக்க. இப்ப என்ன ஆச்சு? ஃபர்தாவை போட்டுட்டு உடம்ப இறுக்கிட்டு அபாய ஃபர்தாவை களத்துக்கு மேல தூக்கினா உங்களோட மேல இல்லடி, தோல்ல இல்ல. நிலைமை பட்ட மரமாய் நிக்கிற சும்மா ஆர்மி போர்சஸ் மாதிரி, அபுபக்கர் பக்தாதியோட போர்சஸ் மாதிரி நட்டு டவுன்ல நிக்கிற சிக்னல் போஸ்ட் மாதிரி. சூடு சொர்ண இல்லாம, முந்தானியும் இல்ல, முழு உடம்புடைய ஷேப்பும் விலகி கொண்டு அல்லாஹ் பாதுகாப்பான். இதுடைய சட்டம் என்ன தெரியுமா? இந்த இத உடுப்புடைய சட்டம் நிர்வாணம். அல்லாஹ் பாதுகாப்பான். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த ஹபாயை கொஞ்சம் பாருங்க. எங்களோட பெண்கள் ஹபாய வேறையா வச்சு கையில வச்சுதான் பாக்குற, உடுத்துட்டு கண்ணாடியை போட்டு பாக்குறது இல்ல. கண்ணாடிக்கு முன்னால எங்களோட இப்ப இந்த நிலைமைய பாருங்க, கலரை மாத்துறேன். இப்ப உங்களோட உடம்புல என்ன மறைஞ்சிருக்கு? ஒண்ணுமே மறைஞ்சில்ல. எங்க முந்தானி? முந்தானிய காணோம். களத்துக்கு போட்டு இப்ப நான் களத்துல இருந்து ஷோல்டர் தான் கலரை மாத்தினேன், முழு உடம்புடைய ஷேப்பும் விளங்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப இந்த ஹிஜாபுடைய சட்டம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகுல்லில் முஃமினாத் யகுல்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜுஹுன்ன வலா யுப்தீன ஸீனத்துஹுன்ன இல்லா மா லஹர் வ யத்ரிபுன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன. இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்க, பார்வையை பாதுகாத்துக்கோங்க, உங்களோட மர்மமான பகுதியை உங்களோட கற்பை பாதுகாத்துக்கோங்க, நீங்க உங்களோட அழகை காட்ட வேணாம், அதை தானா வெளியானது பரவாயில்லை, உங்களோட நெஞ்சுக்கு மேலால உங்களோட ஹிமாரை போட்டு மூடிக்கோங்க. வலா யுப்தீன ஸீனத்துஹுன்ன இல்லா லிபுஊலத்திஹின்ன. உங்களோட பசங்க உங்களோட கணவனுக்கும் உங்களோட தந்தைக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் பிள்ளையோட பிள்ளைக்கும் காட்டுங்க. உங்களோட சகோதரர்களுக்கு முன்னால் நீங்க அப்படி இருங்க பரவாயில்ல, மத்தவங்களோட முன்னால நீங்க நெஞ்ச மூடிறீங்கன்னு சொல்லி.